நீரில் வாழும் கந்தனும் நிலத்தில் வாழும் கந்தனும். சோலாப்பூர் என்ற ஊர்ல கந்தன் அப்படின்ற ஒரு மீனவன் இருந்தார். அவருக்கு ஒரு மனைவியும் மூன்று மகள்களும் இருந்தாங்க. கந்தன் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். தினமும் கடலுக்கு சென்று மீன் பிடிச்சு அதுல பாதி மீன்களை சந்தையில விட்டுட்டு மீதி ஒரு சில மீன்களை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அத வச்சுதான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஒரு நாள் கந்தன் வேலைக்கு போகலனா கூட அவங்களுக்கு சாப்பிட ஒண்ணுமே இருக்காது.
என்னங்க, இன்னைக்கு நிறைய மீன் புடிச்சிட்டு வாங்க. அப்பதான் நமக்கு சாப்பாட்டுக்கு இருக்கும். பிள்ளைகளுக்கும் படிப்பு செலவுக்கு கொடுக்க முடியும்.
சரிம்மா, நானும் தினமும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஒரு சில நாள் நல்ல மீன் கிடைக்குது, ஒரு சில நாள் மீன் மாட்டா ரொம்ப நேரமாகுது, ஒரு சில நாள் சுத்தமாவே மீன் கிடைக்க மாட்டேங்குது.
சரிங்க, நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. வேலைய முடிச்சிட்டு சீக்கிரம் வாங்க.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
இப்படி தினமும் விடியற்காலையில் எழுந்து கடற்கரைக்கு சென்று தன் வளைய விரிச்சு அதில் கிடைக்கிற மீன்களை பிடித்துக் கொண்டு வருவார்.
இந்தாம்மா கண்ணம்மா, நான் இன்னைக்கு கொஞ்சம் நல்ல மீன்களை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இத நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல சுவையா சமைச்சு போடுவான்.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் நல்ல சுவையா சமைச்சு கொடுக்கறேன். நீங்களும் கை கால் கழுவிட்டு வாங்க. எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அப்பா, இன்னைக்கு மீன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாப்பா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுப்பா. தினமும் இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்கப்பா. நேத்துலாம் எனக்கு ரொம்ப பசியா இருந்துச்சுப்பா. சாப்பிடவே இல்ல.
அப்பா, நீங்க தினமும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு இந்த மாதிரி நல்ல சாப்பாடு குடுக்கறீங்கன்னு தெரியும். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கப்பா, எல்லாமே சரியாயிடும். நான் பெரிய பொண்ணாகி உங்களுக்கு நல்ல மீனா வாங்கித் தரேன்.
சரிங்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா ஒன்னும் அவ்ளோலாம் கஷ்டப்படல, சரியா? தினமும் உங்களுக்கு நல்ல மீன் கொடுத்தா போதும். நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும்.
இப்படி குழந்தைகள் எல்லாரும் தூங்கினாலும் கண்ணனுக்கு மட்டும் தூக்கம் வரவே இல்லை.
நம்ம பிள்ளைங்கெல்லாம் தினமும் நிம்மதியா சாப்பிட்டு தூங்கணும்னா நமக்கு நல்ல மீன்கள் கிடைக்கணும். இப்படி தினமும் வர்ற வருமானத்தை வச்சு தினம் தினம் சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம ஏதாவது சேர்த்து வைத்தால்தான் பிள்ளைங்க படிப்புக்கும் ஏதாவது பண்ண முடியும். பார்ப்போம், கடவுள் தான் ஏதாவது உதவி பண்ணணும்.
இப்படி கந்தனும் அவன் குடும்பமும் ரொம்ப ஏழ்மையிலையும் வறுமையிலும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாங்க. அடுத்த நாள் கந்தன் வழக்கம் போல கடற்கரைக்கு போனான்.
என்ன இது, வலை போட்டு இவ்ளோ நேரம் ஆச்சு. இன்னைக்கு மீன் கிடைக்கவே மாட்டேங்குது. இதுக்கு மேல காத்திருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சரி, வீட்டுக்கு கிளம்பலாம்.
என்னங்க வெறும் கையோட வந்திருக்கீங்க? நான் சமைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். என்னாச்சுங்க?
இல்லம்மா, எனக்கு இன்னைக்கு மீனே கிடைக்கல. நானும் ரொம்ப நேரம் காத்திருந்தேன். ஆனாலும் எதுவுமே மாட்டல. ஒரு மீன் கூட சிக்கல. சாப்பாட்டுக்காவது நான் கொண்டுட்டு வந்திருப்பேன்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? ஏற்கனவே புள்ளைங்க அரை வயதோட தூங்குறாங்க. இன்னைக்கும் கொஞ்சம் கூட சாப்பாடு இல்லைன்னா என்னங்க பண்றது?
சரி இரு, நான் பக்கத்துல யார்கிட்டயாவது கடனை வாங்கி பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அரிசியும் காய்கறியும் வாங்கிட்டு வரேன். அதை வச்சு நீ சமைச்சு கொடு.
இந்தாம்மா கண்ணம்மா, அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். பிள்ளைங்களுக்கு இதை வச்சு ஏதாவது செஞ்சு கொடு.
என்னங்க, எனக்கும் ரொம்ப பசிக்குதுங்க. நீங்களும் நாள் முழுக்க வேலை பாக்குறீங்க. உங்களுக்குமே சாப்பிட எதுவும் இல்ல. எப்பதாங்க எல்லாம் மாறும்? வேற ஏதாவது வேலைக்கு கூட போலாம்லங்க?
அதான் கண்ணம்மா நானும் நினைச்சேன், இன்னொரு நாலு நாள் போய் பார்ப்போம், மீன் ஏதாவது மாட்டுதான்னு. இல்லைன்னா அங்கே கூலி வேலைக்கு போனால் கூட ஏதாவது சாப்பாட்டுக்காவது மீன் கிடைக்கும். நான் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு இதை சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடு.
அடுத்த நாளும் கந்தன் மீன் பிடிக்க சென்றான்.
இந்த இடத்துல வலைய போட்டு பாப்போம். இந்த இடத்துல மீன் மாட்டும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, நான் இந்த வலைக்குள்ள மாட்டிக்கிட்டேன், என்னை தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
அட டே, என்ன இது? இங்க ஏதோ சத்தம் கேக்குதே. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்றாங்க. தண்ணிக்குள்ள இருந்து தான் அந்த சத்தம் கேக்குதா? சரி, நம்ம வலைய இழுத்து பாப்போம். ஐயோ, கடல் மிருகம் மாதிரி தெரியுதே. மனிதர்கள் மாதிரியே பேசுதே. யார் நீங்க? இங்க எப்படி வந்தீங்க?
ஐயா, இந்த வலையிலிருந்து காப்பாத்துங்க ஐயா. நான் தெரியாம இந்த வலையில மாட்டிக்கிட்டேன். என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் செய்றேன்.
ஐயோ, என்ன மன்னிச்சிடுங்க. நான் தான் இந்த வலைய போட்டேன். ஆனா நான் மீனுக்காக தான் போட்டேன். இதுல நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க. நான் இப்பவே இந்த வலையை எடுத்து விடுறேன். நான் நிஜமாவே உங்களுக்காக இந்த வலையை விரிக்கலங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நன்றி. நான் எப்போதும் இந்த பக்கம் வந்ததே இல்ல. இன்னைக்கு தான் சரி பார்க்கலாம்னு இந்த பக்கம் வந்தேன். இப்படி வலையில மாட்டிக்கிட்டேன். மனிதர்கள் எல்லாருமே ரொம்ப கொடுமைக்காரங்கன்னு நாங்க சொல்லுவோம். நீங்க நல்ல வேளை என்னை காப்பாத்திட்டீங்க.
ஐயோ, மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் அந்த மாதிரி மனுஷன் இல்ல. ஏதோ என் குடும்பத்தை காப்பாற்றவும் என் பிள்ளைங்களை நல்லபடியா வளர்க்கவும் தான் இந்த மீன் பிடிக்கிற தொழிலுக்கு நான் வந்திருக்கேன். உங்களை நான் வேணும்னு காயப்படுத்த விரும்பல. நீங்க தப்பிச்சு போயிடுங்க. எனக்கு ரெண்டு மூணு நாளா மீனே கிடைக்கல. அதனால தான் இந்த பக்கம் வந்தேன்.
அப்படியா? அந்த தூரத்துல ஒரு மணல் மேடு மாதிரி தெரியும். அந்த இடத்துல நீங்க வலைய போட்டீங்கன்னா நீங்க நினைக்கிறத விட தாராளமான மீன்கள் கிடைக்கும். தினமும் நீங்கள் அங்கேயே போய் மீன் பிடிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க. எனக்கு என் பிள்ளைங்க எல்லாரும் பட்டினியா இருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நீங்க நல்ல வேலை, நல்ல இடமா சொல்லியிருக்கீங்க. நான் தினமும் அங்கேயே மீன் பிடிச்சுப்பேன்.
சரி,
உங்க பேர் என்ன?
என் பேர் கந்தா. உங்க பேர் என்ன?
அடடே, என் பேரும் கந்தா தான். நான் நீர்ல வாழ்ற கந்தா, நீங்க நிலத்துல வாழ்ற கந்தாவா?
ஆமா, என்ன ஒற்றுமை நமக்குள்ள. கந்தா, எனக்கு எங்க ஊர்ல ஒரு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருக்காங்க. அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும். அதனால தான் நான் இந்த மாதிரி மீன் பிடிக்கிற வேலை பண்றேன்.
அப்படியா? எனக்கும் கந்தா ஒரு அம்மா இருக்காங்க. நானும் எங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, நான் உனக்கு எங்க கடல்ல உள்ள பழங்களை தினமும் கொண்டுட்டு வரேன். நீ அதை வச்சு உன் குழந்தைங்களுக்கு போய் கொடு.
அப்படியா? ரொம்ப நன்றி கந்தா. நானும் உனக்கு தினமும் எங்க ஊர்ல கிடைக்கிற நல்ல சுவையான பழங்களை கொண்டு வரேன். நீயும் அது உங்க அம்மா கிட்ட போய் குடு. நம்ம நல்ல நண்பர்களா இருப்போம். எனக்கு நண்பர்களே யாரும் கிடையாது.
அப்படியா? எனக்கும் யாருமே நண்பர்கள்னு கிடையாது. சரி கந்தா, இரு, நான் போய் உனக்கு பழங்கள் எடுத்துட்டு வரேன். பாவம், அந்த கந்தா ரொம்ப கஷ்டப்படுறான் போல. அதனால நம்ம நிறைய பழங்கள் எடுத்துட்டு போய் கொடுப்போம். இந்தா கந்தா, உனக்காக நான் கொஞ்சம் பழங்கள் எடுத்துட்டு வந்திருக்கேன். தினமும் நான் உனக்கு பழங்கள் எடுத்துட்டு வந்து தரேன். நீ இந்த இடத்துக்கு வா.
இப்படி அந்த கடல் மனிதன் கீழே சென்று ஒரு கூடை நிறைய பழங்களைக் கொண்டு வந்தான்.
என்ன கந்தா இது? பழங்கள்னு சொல்லி நீ இவ்வளவு விலை உயர்ந்த முத்து, பவளங்கள், மாணிக்கங்களை கொண்டுட்டு வந்து கொடுத்திருக்க. இது எங்க ஊர்ல பல கோடி விலை பெறும். இவ்வளவே எனக்கு வந்து கொடுத்திருக்கியே.
அப்படியா? எனக்கு அதெல்லாம் தெரியாது கந்தா. எங்க ஊர்ல நாங்க இதத்தான் பழங்கள்னு சொல்லுவோம். இது மலை மாதிரி குவிஞ்சி கிடக்கும். நான் உனக்கு தினமும் எடுத்துட்டு வரேன். இது பல கோடி விலை வருமா. இதை வச்சு நீ உன் குழந்தைங்களை நல்லபடியா பாத்துக்கோ.
ரொம்ப நன்றி கந்தா. நான் இந்த உதவிய மறக்கவே மாட்டேன். தினமும் நான் உனக்கு நல்ல சுவையான பழங்களை கொண்டுட்டு வந்து தரேன். நான் போயிட்டு வரேன்.
இப்படி ரெண்டு கந்தாவும் நல்ல நண்பர்களா மாறத் தொடங்கினார்கள்.
இந்த வைரக்கற்களை இப்படியே கொண்டுட்டு போனா எல்லோரும் நம்மள சந்தேகப்படுவாங்க. அதனால நம்ம மீன் குடைக்குள்ளையே வைத்து மேலே மீன்களை போட்டு எடுத்துட்டு போவோம்.
என்னங்க இது, இன்னைக்கு இவ்ளோ வேகமா வந்துட்டீங்க? இப்பதான் போனீங்க, மீன்களோட வேற வந்திருக்கீங்க. அதுக்குள்ள நமக்கு மீன்கள் எல்லாம் கிடைச்சிருச்சா? ரொம்ப சந்தோஷங்க.
அதெல்லாம் இல்ல கண்ணம்மா, இங்க வா. இனிமேல் நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது. இந்த மீன்களெல்லாம் எடுத்துட்டு கீழே என்ன இருக்குன்னு வந்து பாரு.
ஐயோ, இவ்ளோ விலையுயர்ந்த கற்களா இருக்கே. மாணிக்கம், முத்து, பவளம், வைரம் எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் எப்படி கிடைச்சிச்சு உங்களுக்கு?
அதுவா, நான் இன்னைக்கு வழக்கம் போல வலை போடுற இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு போய் வலை போட போனேன். அங்கே ஒரு கடல் மனிதன் அந்த வலையில மாட்டிக்கிட்டாரு.
இப்படி நடந்ததையெல்லாம் தன் மனைவி கண்ணம்மாவிடம் கந்தா சொன்னான்.
என்னங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க நண்பர் நமக்கு எவ்ளோ பெரிய உதவி பண்ணிருக்காருல்ல. இனிமேல் நம்ம பிள்ளைங்கள தினமும் நல்லா படிக்க வைப்போம். நல்ல சாப்பாடு கொடுக்கலாம்.
ஆமா கண்ணம்மா, நான் இதுல இருக்கிற ஒரு முத்தை போய் நம்ம கடைக்காரர்கிட்ட வித்துட்டு காசு வாங்கிட்டு வர்றேன். வரும்பொழுது எல்லா காய்கறிகளும் பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன பக்கம்தா? என்ன இந்த பக்கம் வந்திருக்கே? ஏதாவது நகை அடகு வைக்கணுமா?
அதெல்லாம் இல்லைங்க, நான் நகை விற்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அப்படியா? சரி கொடுங்க பாப்போம்.
இந்தாங்க ஐயா, இந்த முத்தை தான் நான் விற்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அடடே, இது நடுக்கடல் ஆழ்கடல்ல மட்டும் கிடைக்கிற நல்ல முத்தாச்சே. இது பல லட்சங்கள் வருமே. இந்த முத்து எப்படிப்பா உனக்கு கிடைச்சது? நீ சாதாரண படகு தானே வச்சிருக்க, அதை வச்சுக்கிட்டு எப்படி ஆழ்கடல் வரைக்கும் நீ போன?
இல்லைங்க, நானு இன்னைக்கு மீன் பிடிக்கும்போது என் வலையில ஒரு பெரிய மீன் மாட்டிச்சு. அந்த மீன் சமைக்கிறதுக்கு நறுக்கும்போது அது வயிற்றுல இந்த முத்து இருந்தது. அதை நல்லா கழுவி கொண்டுட்டு வந்தேன்.
ஓஹோ, அப்படியா? அதானே பார்த்தேன். இருந்தாலும் உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் அடைச்சிருக்குப்பா. இல்லேனா இவ்வளவு விலை உயர்ந்த முத்து கிடைச்சிருக்குமா? சரி சரி, இந்தா இந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கோ, நான் இந்த முத்தை வாங்கிக்கிறேன்.
அண்ணம்மா, இங்க வந்து பாரு, நான் அந்த முத்தை வித்துட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
எங்க காமிங்க, என்ன அப்படி வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அப்படியா? இனிமேல் நம்ம இவ்ளோ கஷ்டப்பட தேவையில்லையா? தினமும் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்க போறோம். ரொம்ப சந்தோஷம்பா.
ஆமாமா, இனிமேல் நீங்க மூணு பேருமே தினமும் படிக்க போகணும். உங்களுக்கு எவ்வளவு செலவானாலும் என்ன தேவைனாலும் அப்பா இனிமேல் வாங்கி தருவேன்.
இப்படி அன்னைக்கு எல்லோருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. மன நிம்மதியோட கந்தனும் கண்ணம்மாவும் குழந்தைங்களும் எல்லாருமே தூங்கப் போனாங்க. அடுத்த நாள் விடிஞ்சதுமே நல்ல சுவையான பழங்களையெல்லாம் வாங்கி கொண்டு தன் கடல் நண்பனை பார்க்க கந்தா கிளம்பி போனான்.
நண்பனே, கந்தா, கந்தா, நான் வந்துட்டேன், நீ இருக்கியா?
நண்பா, நானும் வந்துட்டேன். நீ இந்த நேரத்துக்கு தான் வருவேன்னு எனக்கு தெரியும். அதனால நான் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் நண்பா. நீ கொடுத்த இந்த பழங்கள்னால என் வீடே நேத்து முழுசும் சந்தோஷமா இருந்துச்சு. நான் இந்த உதவியை மறக்கவே மாட்டேன். என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் உனக்கு ரொம்ப நன்றி சொல்ல சொன்னாங்க.
ரொம்ப சந்தோஷம் கந்தா. எனக்கு இப்படி ஒரு நண்பன் கிடைச்சதே இல்ல. மனிதர்கள் எல்லாரும் எங்களை கொன்றுவாங்கன்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீ இவ்வளவு நல்ல மனிதனா இருப்பன்னு நான் எதிர்பார்க்கல. கந்தா, இந்த பழங்களை எடுத்துக்கோ. இன்னைக்கும் நான் நிறைய பழங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நட்புடனும் பாசத்துடனும் பழகி வந்தாங்க. அப்படி இருக்கையில் ஒரு நாள் நிலத்தில் வாழும் கந்தா தன் வீட்டுக்குப் போகும்பொழுது அவன் வீட்டிலிருந்து ஒரே புலம்பல் சத்தம் கேட்கிறது.
வாங்கம்மா, எல்லாரும் குடும்பமா சேர்ந்து ஏமாத்த பாக்குறீங்களா? எங்க மன்னர் உங்க எல்லாரையும் கைது பண்ணி கூட்டிட்டு வர சொல்லிட்டாரு. நீ என்னடான்னா வரமாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க. இப்போ மரியாதையா வர்றியா இல்லையாமா?
மந்திரியாரே, நாங்க எதுவுமே பண்ணலையே. அதையெல்லாம் என் கணவன் கடலிலிருந்து கொண்டுட்டு வந்த பொருள்தான். என் கணவன் வந்த உடனே நீங்களே கேட்டுக்கோங்க.
ஹம், கந்தா வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். நீ அந்த நகைக்கடைக்காரர்கிட்ட வித்தியே முத்து, அது மன்னர் வெளிநாட்டிலிருந்து அவருடைய மனைவியான ராணிக்கு வாங்கி கொடுத்தது. அத போய் நீ திருடிட்டு வந்து வித்திருக்க. அதனால மன்னர் உன்னை கைது பண்ணி கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு.
ஐயையோ, என்ன மந்திரியாரு இப்படி சொல்றீங்க? எனக்கு இந்த திருடுற பழக்கம் எல்லாம் கிடையாது. நான் அதை நிஜமாவே கடல்ல இருந்து தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். என்ன போய் இப்படி திருடுன்னு சொல்றீங்களே?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த ராணியினுடைய முத்து காணாம போச்சு, சரியா? அதே நேரத்துல நீ போய் அந்த மாதிரி முத்தை வித்திருக்க. அப்ப நீ தானே அதை திருடி இருக்கணும்.
ஐயையோ, ராணி அந்த மாதிரி முத்து வச்சிருக்காங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. அது கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்த முத்து. எங்களை விட்டுருங்கய்யா, நாங்க எந்த தப்பும் பண்ணல.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. மன்னர் உன்னை கைது பண்ணி கூட்டிட்டு வர சொன்னாரு. மரியாதையா இப்பவே கிளம்பி வந்துடு.
கந்தா எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் மந்திரியார் கந்தனை அரண்மனைக்கு கூட்டிக் கொண்டு போய் மன்னர் முன்னாடி நிறுத்தினார்.
மதிப்புக்குரிய மன்னரே, இவன்தான் நம்ம ராணிக்கு நீங்க வாங்கி கொடுத்த முத்த திருடி நகைக்கடையில கொடுத்தது. அவனை கைது பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா இவன் நான் திருடவே இல்ல அப்படின்னு சாதிக்கிறான்.
ஐயா, எனக்கு ராணி வச்சிருக்க முத்தை பத்திலாம் தெரியாது. அதை நான் உண்மையிலே ஆழ்கடலிருந்து எடுத்துட்டு வந்த முத்தியா. என்னை நம்புங்க, எனக்கு இந்த திருடுற பழக்கமே கிடையாது. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட நேரத்தில் கூட சாப்பிடாம பட்டினி கடந்திருக்கோமே தவிர இந்த மாதிரி திருடுனது கிடையாது. அதுவும் ராணியுடையத என்னால் எப்படிங்க ஐயா வந்து எடுக்க முடியும்?
நீ சொல்றதும் சரிதான். இவ்வளவு காவலாளர்களை தாண்டி நீ இந்த முத்தை எடுத்திருப்பேன்னு என்னாலையும் நம்ப முடியல. ஆனாலும் அந்த முத்து விலை மதிக்க முடியாத முத்து. வெறும் படகை மட்டும்தான் நீ வச்சிருக்க. உன்னால எப்படி அந்த முத்தை போய் எடுக்க முடிஞ்சிச்சு?
எனக்கு ஒரு கடல் மனிதன் நண்பனா இருக்காரு. அவர் தான் எனக்கு அந்த முத்தை கொடுத்தார்.
கடல் மனிதன் உன்னுடைய நண்பனா? இதை எப்படி நான் நம்புறது? அதுவும் இல்லாம அவன் எதுக்கு உனக்கு முத்த கொடுக்கறான்?
ஐயா, என்னுடைய கடல் நண்பன் பேரும் கந்தாதான். அவனும் நானும் ரொம்ப குறுகிய நாள்ல நல்ல நண்பர்களா மாறிட்டோம். அதனால நான் அவனுக்கு தினமும் பழங்களை கொண்டுட்டு போய் கொடுப்பேன். அவனும் அவனுடைய பழங்கள்னு அந்த முத்து பவளங்களை எனக்கு கொடுப்பான்.
வேணும்னா என் வீட்டை வந்து சோதனை பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய முத்து பவளங்கள் இருக்கு. எல்லாமே அவன் எனக்கு கொடுத்த பரிசு.
அப்படியா?
ஆமாங்கய்யா, நீங்க யோசிக்க வேண்டாம். இதுதான் உண்மை. நாளைக்கு வேணா நான் கடலுக்கு போகும்பொழுது மந்திரியாரையும் உங்க காவலாளர்களையும் அனுப்பி தூரமா நின்னு நான் யாருக்கிட்ட பேசுறேன்னு பார்க்க சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு உண்மையெல்லாம் புரியும்.
நிலத்தில் வாழும் கந்தா நீரில் வாழும் கந்தாவை போய்ப் பார்த்ததை மந்திரியார் பார்த்துவிட்டு மன்னரிடம் இப்படி சொன்னார்.
மன்னரே, அந்த கந்தா சொல்றதெல்லாம் உண்மைதான். அவன் அங்க யார்கிட்டயோ பேசுறத பார்த்தோம். அது கடல் மனிதன் தான். அந்த கடல் மனிதன் ஒரு கூட நிறையா கந்தாவுக்கு முத்துக்களையும் பவளங்களையும் மாணிக்க கற்களையும் கொண்டுட்டு வந்து கொடுத்தான். அத நாங்க பார்த்தோம்.
ஆ, சரி சரி. அப்படின்னா அப்ப அந்த கந்தா சொன்னதுதான் உண்மை. நீங்க தான் தப்பா புரிஞ்சுகிட்டு அவனை போய் திருடனுன்னு என் முன்னாடி கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கீங்க.
ஆமா மன்னரே, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு இந்த திருடுற பழக்கமே கிடையாது. இந்த மந்திரியார் தான் என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. பரவாயில்ல மன்னரே, நான் என் வீட்டுக்கு போறேன்.
இல்லை கந்தா, இனிமேல் அரண்மனைக்கு பின்னாடி இருக்கும் அந்த வீடுதான் உன்னுடைய வீடு. எனக்கு இப்படி ஒரு நேர்மையான ஊழியர்தான் தேவை. அதனால நீ இங்கேயே வேலை பாரு. உன்னுடைய குழந்தைகள், மனைவி எல்லாரையும் அழைத்து கொண்டு வா. பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு இங்கேயே நல்லா சாப்பிட்டுட்டு நீங்க எல்லாரும் இனிமேல் இங்கேயே இருக்கலாம்.
மன்னார் இப்படி சொன்னதைக் கேட்ட கந்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கெண்ணம்மா, இங்க வா. நம்ம இனிமேல் மன்னரின் அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிற அந்த வீட்ல தான் தங்க போறோம். மன்னர் எனக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கிறார். நம்ம குழந்தைங்க படிப்பு செலவு எல்லாத்தையுமே அவரே பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம நல்லவங்க அப்படின்றத மன்னர் புரிஞ்சுக்கிட்டார்.
அரண்மனையில நமக்கு வேலை போட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம். அங்க தங்க இடம் கொடுத்திருக்கறாங்களா? ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாமா, நம்ம எல்லாரும் நாளைக்கு அந்த புது வீட்டுக்கு போலாம்.
இப்படி அவர்கள் மன்னர் சொல்லிய புது வீட்டிற்கு சென்றார்கள்.
என்னங்க, நம்ம தான் புது வீட்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கும் புது வேலை கிடைச்சாச்சு. நம்ம குழந்தைங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
இல்லம்மா, இது எல்லாத்துக்கும் காரணமான என்னுடைய நண்பனை ரெண்டு நாளா பார்க்கவே இல்ல. அதனால நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்.
என்ன கந்தா, ரெண்டு மூணு நாளா ஆளையே காணோம். நான் உனக்காக காலையிலேயே வந்து காத்துக்கொண்டே இருந்தேன். ஆனா நீ வரவே இல்லையே, என்னாச்சு?
அது ஒன்னும் இல்ல கந்தா.
இப்படி கந்தா நடந்ததையெல்லாம் நீரில் வாழும் கந்தாவிடம் சொன்னான்.
மன்னரே, இந்த கந்தா தினமும் அந்த கடல் மனிதனை பார்க்க போறான். அந்த கயல் மனிதனும் இவனுக்கு அவ்வளவு முத்துக்களையும் பவளங்களையும் கொடுக்கறான். நீங்க அவனுக்கு இங்க வேலை போட்டு கொடுத்துட்டீங்க. இருந்தாலும் அவன் நம்மளை விட ரொம்ப பணக்காரனாகணும்னு முயற்சி பண்றான். அதனாலதான் தினமும் அங்க போய் அந்த விலை மதிக்க முடியாத முத்து பவளக்கற்களை கொண்டுட்டு வரான். இத நாம இப்பவே தடுத்து நிறுத்தணும். இல்லனா ஏற்கனவே அவன் வச்சிருக்க முத்து பவளக்கற்களை விட்டாவே இந்த அரண்மனை மதிப்பை விட அதிகமா இருக்கும். அவன் எப்ப வேணா நம்மளை விட பெரிய சொத்து மிக்கவனா வந்துருவான். அதனால இனிமே அவன் அந்த கடலுக்கு போகவே விடக்கூடாது.
அப்படியா? ஆனா அந்த கந்தா அவனை நண்பன்னு தானே சொன்னான். நண்பனை பார்க்க யதார்த்தமா போயிருப்பான். சரி, அந்த கந்தா வரவும் என்கிட்ட கூட்டிட்டு வர சொல்லுங்க. போகக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
என்னங்க, நீங்க வந்ததும் மன்னர் உங்களை பார்க்க வர சொன்னாரு. என்னன்னு போய் கேட்டுட்டு வாங்க.
சரிம்மா, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். எனக்கு என் நண்பன் கந்தாவை பார்த்த உடனே தான் நிம்மதியாக இருக்கு. சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆமாங்க, அவர்னால தான் நமக்கு இவ்வளவு நல்லது நடந்திருக்கு. நாம என்னைக்கும் அவரை மறக்கவே கூடாது. சரி, முதல்ல நீங்க மன்னர்கிட்ட போயிட்டு வாங்க.
என்ன கந்தா, நான் தான் உனக்கு நல்ல வேலை போட்டு கொடுத்திருக்கேன். தங்க இண்டம் கொடுத்திருக்கேன், சாப்பிட உணவும் கொடுத்திருக்கேன். இருந்தாலும் நீ ஏன் மீன் பிடிக்க போற?
இல்ல மன்னரே, நான் மீன் பிடிக்க அங்க போகல. நான் என்னோட நண்பனை சந்திக்கத்தான் அங்க போனேன். ஏற்கனவே இரண்டு நாட்களாக என் நண்பனை பார்க்கவே முடியல. அதனால தான் அவனை பார்க்க போனேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த கடல் மனிதன் ரொம்ப ஆபத்தானவன் மாதிரி தெரியுது. அதனால நீ இனிமேல் அந்த பக்கமே போகக்கூடாது. இந்த அரண்மனையில இருக்கிற
இல்லை மன்னரே, அவன் என்னுடைய நண்பன். அவனால எந்த ஆபத்தும் வராது. அவனால தான் நான் இந்த நிலைமைக்கே வந்திருக்கேன். அதனால அவனை சந்திக்காம என்னால இருக்க முடியாது.
கந்தா, நான் உனக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கேன். நீ என்கிட்டயே முடியாதுன்னு சொல்றியா? இனிமேல் நீ எக்காரணம் கொண்டு கடல் பக்கமே போகக்கூடாது. அப்படி ஏன் பேச்ச மீறி நீ போனீனா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சரியான தண்டனை கிடைக்கும்.
ஐயோ, அப்படி ஒன்னும் பண்ணிடாதீங்க மன்னரே. நான் உங்க பேச்ச மதிக்காம எதுவும் பண்ண மாட்டேன். நான் போயிட்டு வரேன். கண்ணம்மா, உனக்கு விஷயம் தெரியுமா? என்ன, நம்ம மன்னர் இனி கடல் பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என் நண்பன் கந்தனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
ஏங்க, மன்னர் அப்படி சொன்னாரு? நீங்க ஏன் உங்க நண்பரை பார்க்க போக கூடாது?
எனக்கும் தெரியல கண்ணம்மா. யாரோ ஏதாவது சொல்லியிருக்காங்க. கந்தனை போய் ஆபத்தானவன்னு சொல்லி என்னை போகவே கூடாதுன்னு சொல்றாரு. மீறி போனா நம்ம குடும்பத்துக்கு தண்டனை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாரு கண்ணம்மா.
சரி, அப்போ நீங்க கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள்ல மன்னர் இத மறந்துருவாரு. அதுக்கப்புறமா நீங்க போய் உங்க நண்பனை பார்க்கலாம்.
என்ன இது, இப்பெல்லாம் தினமும் கந்தா இந்த பக்கமே வர்றதில்லையே, ரொம்ப நாளாச்சு. மனிதர்கள்லாம் சுயநலமானவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா கந்தா எவ்வளோ நாளா நம்ம கிட்ட பழகிட்டு இருந்தான். எனக்கு இருந்த ஒரே நண்பன் அவன்தானே. அவனுக்கும் நான் தான் ஒரே நண்பன்னு சொன்னான். எப்படி அவனால இவ்வளோ நாள் என்னை பார்க்காம இருக்க முடியுது? அப்போ மனிதர்கள் எல்லாருமே இப்படி தான் போல. சரி, நம்ம போவோம்.
என்னப்பா, ஏன் ரொம்ப சோகமாக இருக்க? என்ன ஆச்சு உனக்கு?
இல்லம்மா, நான் சொல்லியிருக்கேன்ல என் நண்பன் கந்தனை பத்தி. அவன் வராததை நினைச்சுதான் வருத்தமா இருக்குமா.
இங்க பாரு தம்பி, உன் நண்பன் உன் மேல உண்மையான பாசம் வச்சிருந்தா கண்டிப்பா திரும்ப வருவான். நீ அதுக்காக தேவையில்லாம கவலைப்படாதப்பா.
நம்ம நண்பன் இந்நேரத்துக்கு நம்மள என்ன நினைச்சிருப்பான்னு தெரியலையே. நம்ம அவன்கிட்ட போய் இந்த மாதிரி மன்னர் சொல்லிட்டாரு, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்க்கலாம்னாவது சொல்லிட்டு வந்திருக்கலாம். அதுதான் நியாயம். சரி, நம்ம எப்படியாவது இன்னைக்கு போய் நம்ம கந்தாவை பார்த்து சொல்லிட்டு வந்துருவோம்.
இப்படி நினைத்த கந்தா தன் நண்பன் கந்தாவை பார்க்க கிளம்பிவிட்டான். ஆனால் அங்கு போய் அவன் எவ்வளவு கூப்பிட்டு பார்த்தாலும் நீரில் வாழும் கந்தா வரவே இல்ல. அதனால் சோகமாக வீட்டிற்கே திரும்ப வந்துட்டான். இதையெல்லாம் பார்த்த மந்திரியாரும் மன்னரிடம் அவனை மாட்டிவிட்டார்.
என்ன கந்தா, என்ன தைரியம் இருந்தா நீ நான் சொன்னதுக்கு அப்புறமும் அங்க போயிருப்ப?
மன்னரே, நான் என் நண்பனை பார்க்க போனது என்னமோ உண்மைதான். ஆனா நான் என் நண்பனை பார்க்கல. அவனை நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தும் வரவே இல்லை. நான் காலையிலிருந்து மாலை வர அவனை கூப்பிட்டு பார்த்துட்டு வராதனால திரும்ப வந்துட்டேன்.
அப்படியா? ஹ, நல்ல வேலை நீ உன் நண்பனை சந்திக்கல. நீ மட்டும் இன்னைக்கு உன் நண்பனை சந்திச்சுட்டு வந்திருந்தா உனக்கு மரண தண்டனைய நான் கொடுத்திருப்பேன். போ, இனிமேலாவது இந்த மாதிரி தவறு பண்ணாத.
இப்படி மன்னர் சொன்னதை நினைச்சத்து நிலத்தில் வாழும் கந்தா ரொம்பவும் வருத்தப்பட்டான். அதே போலவே நீரில் வாழும் கந்தனும் ஏன் கந்தன் தன்னை பார்க்க வரவில்லை என்று ரொம்ப வருத்தத்துடன் இருந்தான். அப்படி ஒரு நாள் நிலத்தில் வாழும் கந்தன் வெளியில் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருந்தான். அப்போது அங்கு சென்ற ஒரு சாது அவன் புலம்புவதைக் கேட்டார்.
யாருப்பா நீ இங்க உட்கார்ந்து இப்படி புலம்பிக் கொண்டிருக்க?
இப்படி சாது கேட்க நடந்தது அனைத்தையும் அந்த சாதுவிடம் கந்தன் சொன்னான். கந்தன் கூறிய அனைத்தையும் கேட்ட சாதுவும் கந்தனுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு இப்படி சொன்னார்.
நீ எவ்வளவு நேர்மையான மனிதன்னு இங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நம்ம மன்னரும் ஒரு நேர்மையான மன்னர் தான். யாரோ சில பேரினுடைய தவறுதலான அறிவுரைனால அவர் இப்படி நடந்திருக்கலாம். நான் மன்னர்கிட்ட எடுத்து சொல்றேன், புரிய வைக்கிறேன். நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா. மதிப்பிற்குரிய மன்னரே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை.
இங்கே கந்தன் அப்படின்ற ஒருவரை நீங்க தங்க வச்சிருக்கீங்க. அவர் கதையெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அவரை நீங்க ஏன் அவருடைய நண்பரை பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க? நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒன்னும் இல்ல சாதையா, நம்ம மந்திரியார் தான் அவ ரொம்ப பவளம் முத்துக்கள் வைரங்கள் எல்லாம் சேர்ந்தா நம்மள மதிக்காம போயிடுவேன்னு சொன்னாரு. அதனால நானும் கடலுக்கு போகக்கூடாதுன்னே சொல்லிட்டேன்.
மன்னரே, உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. முன்னரே, அவள் இவ்வளவு முத்து பவளங்களை வைத்திருந்தும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து தானே இருந்தான். நீங்க சொன்ன கட்டளைகளை மீறி அவன் நடக்கணும்னு நினைக்கவே இல்லையே. அது மட்டும் இல்லாம அவனுக்கு அவன்தான் ஒரே நண்பன் அப்படின்னு சொல்றான். ஏன் அவர்கள் இரண்டு பேருடைய இந்த நட்பை நீங்க மதிக்கவே இல்ல? யாரோ சொன்னதுக்காக இரண்டு பேருடைய நட்பை நீங்க பிரிச்சிட்டீங்க மன்னரே. இது பெரிய பாவம். இது நீங்க பண்ணாதீங்க.
அட ஆமா சாதையா, நான் இதை யோசிக்கவே இல்ல. மந்திரியார் பேச்ச கேட்டு ஒரு நிமிடம் என் நீதி தவறி நான் நடந்துகிட்டேன். நான் இப்பவே அந்த கந்தனை கூப்பிட்டு அவன் நண்பனை பார்க்க போக சொல்லிடுறேன்.
இப்படி மன்னர் தன் நண்பனை பார்க்க சம்மதித்ததால் கந்தன் ரொம்பவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து உடனே தன் நண்பனை பார்க்கக் கிளம்பினான்.
என் கடல் நண்பா கந்தா, இங்கே வா. உன்னை இன்னைக்கு பார்க்காம இங்கிருந்து நான் போகவே மாட்டேன்.
யாருப்பா நீ? என் பையன் சொன்ன அந்த நிலத்தில் வாழும் கந்தா நீதானா?
ஆமாமா, நான் தான் அந்த கந்தா. என் நண்பன் கந்தா எங்க? நான் அவனை சந்திச்சே ஆகணும். அவன் என் மேல கோவமா இருப்பான். அவனை வர சொல்லுங்க.
நான் அவனை வர சொல்றேன்ப்பா. நீ அவனை இத்தனை நாளா பார்க்க வரலன்னு தான் அவனுக்கு ரொம்ப வருத்தம். நீ ஏன் அவனை பார்க்க வரல?
அப்படி நடந்தது எல்லாவற்றையும் கந்தனுடைய அம்மாவிடம் கந்தன் சொன்னான். அதையெல்லாம் கேட்ட கந்தன் அம்மாவும் கீழே சென்று கந்தனை அனுப்பி வைத்தார். இரண்டு நண்பர்களும் திரும்பவும் ஒன்னு சேர்ந்தாங்க. இருவரும் பழையபடி நண்பர்களா ஆனாங்க. இப்படி இரண்டு கந்தா குடும்பங்களும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். நாமும் ஒருத்தர் நம்மள விட பெரிய ஆளா வளர்ந்துடுவாங்கன்னு நினைச்சு அவங்களுக்கு கெடுதல் பண்றது ரொம்ப தப்பு. நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணலனாவே நம்ம பெரிய ஆளா தான் இருப்போம்.